என் கலிசரி காளி முனை ஐயானி விளையாட நேரமாச்சுடா. ஆளுயர வீச்சருவாய் அடா.
ஓடி வாடா.
இப்போ உள்ள வாரிசுக்கெல்லாம் உன் வீரம் தெரியணும்டா. கொஞ்ச நேரம் விளையாடு என் கருப்புட்டா.
வெள்ளி நல்ல புண்டியருவா கருப்பு புண்டியருவா சாஞ்சாடும் ஈச்சருவா கருப்பு
சாமி வீச்சாருவா.
ஆளுயர புண்டிய.
சேதுபதி நாட்டி சேது
பதினாடு பொல்லாத சிவகங்கை நன்னாடு அஞ்சு சட பரசிவர உனக்கு அழகு சடையம் தோரணையிட என் சிவகங்கை சீமையாண்ட வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் கொல்லங்குளத்துல உள்ள உன் தங்கச்சி அரிய நாச்சிய கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வழி பொட்டலில நான் வீரம் குறையலடா, நான் நாட்டு மக்களை காக்கிறேன் என்று சொல்லி என் பொல்லாத அரிய நாச்சி கொஞ்ச நேரம் அகடி போட்டு விளையாட என் திரி அடந்த முடி அழகா அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவன் இந்த ஏரியாவுல நீ தரும முனின்னு பேர் வாங்கணும். அப்போ பம்ப நிறைச்சவன் என்ன போல பாடகன் கூப்பிட்டா என் பொல்லாத தரும முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. ஆதி காலத்துல இந்த கொல்லங்குளத்துல நம்ம முப்பாட்டங்காலத்துல எப்படி நம்ம வாழ்ந்தோம், நம்மளை எப்படி வளர்த்தாங்க, இந்த ஊரு என்ன நிலைமையில இருந்துச்சு. குடிக்க உரல் இல்லே கொல்லங்குளத்துல குடிக்க கஞ்சி இல்லே, முப்பாட்டங்காலத்துல கையெடுத்து நிம்மதிய கும்பிட சாமி இல்லே, பரப்பனெல்லாம் பிறங்கோடியக்கிறேன் பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும், இல்லைன்னா முப்பாட்டேன் கட்டி காத்த சாமி மம்மாண்டு போயிருமுன்னு 12 வருஷம் கொல்லங்குளத்துல பாட்டேங்காலத்துல பாரா மழையில்லே. இங்க ராமநாதபுரம் மாவட்டம் பஞ்சம் போகுது. அப்ப கொல்லங்குளத்துல நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சந்தாங்களே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமிய.
கருப்பு.
அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி கொல்லங்குளத்துல தலைய குலுக்கி ஆடையில என் கருப்பே உள்ள ஊடுருவையா புகுந்து இங்க கொல்லங்குளத்துல கிழக்க குமுறுந்துடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலிக்கிற புடுங்கி மக்க வளர்க்குறாடா. அப்ப கோடையிலையும் மழை வேஞ்சு நம்ம கிளவி கோபக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்குறாடா. ஆதி நலையில கொல்லங்குளத்துல நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த கொல்லங்குளத்துல இருக்க சாமிக்கெல்லாம் நம்ம கிளவி சொன்னிச்சான் கிழவிங்கிட்ட, இந்த அரியநாச்சிக்கும் கருப்பனுக்கும் நம்ம இங்க மாலையும் பூஜை ஜாமானும் மணியும் வாங்க கூடாதுன்னு அறுத்த நெல்ல போட்டு, அட அறுத்த நெல்ல போட்டு நம்ம கிழவனும் கிழவியும் மாட்டு வண்டி கட்டி அங்க மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கனத்த வர ஏத்தி அரியநாச்சிக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணம்மா அங்க தாளம்பூ வாசத்துக்கும் நம்ம கிழவே மதுரை தள்ளா உள்ள ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அத்தீரு வாசத்துக்கும் ஆனக்கல்லு வீதிக்கும் கொல்லங்குளத்துல உள்ள என் கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவே மதுரை கோரிப்பாளைய ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கும் மதுரை தெருமுட்டி வீதிக்கும் அங்க பூப்பாரம் தானேத்தி ஆண்டிச்சாமிக்கு புள்ள மாட ரெண்ட பூட்டிய அங்க கனத்த வார ஏத்தி வண்டி நிறைய பாறை ஏத்தி மதுரை ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டியே மறிக்கிறான்டா.
பாண்டிமுனி ஐயா.
அப்ப நம்ம கிழவே சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசுல அந்நிதினமும் மண்டியிட்டு வேண்டிய கொல்லங்குளத்துல உள்ள என் கருப்பனை காணாமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிளவி உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். கொல்லங்குளத்துல உள்ள அரியநாச்சியும் கருப்பனும் எந்த பேய்க்கும் புடி கொடுக்க மாட்டாதடா. 1000 பாட்டுல சாராயம்,
அப்படியாப்பா?
அட 1000 பாட்டுல சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா.
3000 பாட்டிலு சாராயம் என் சீமான் பாண்டி முனிக்கு முனி நாக்குக்கு பத்தாதுடா.
எந்திரா
கள்ளிசேரி நல்ல கம்மாயா நானு தினமும் வணங்கக்கூடிய கள்ளிசேரி நல்ல கம்மாயா. ஏ பொல்லாத உடமாரமா உனக்கு 600 நல்ல வருஷமா என் காளி முனி ஐயா உனக்கு சீமா கருவ உடமரம் தான் படுக்க. இன்னைக்கு உடமுள்ளு சத்தம் கேக்குதுடா. புறப்பட்டாண்டா கலிசரி காளி முனி ஐயா கொல்லங்குளத்துல உள்ள என் கருப்பனையும் தங்கச்சியா அரியநாச்சியும் கூட்டிக்கிட்டு என் கலிசரி காளி முனி ஐயான்னு விளையாட நேரமாச்சுடா. ஆளுயர வீச்சருவாய் அடா ஆளுயர வீச்சருவா என் 18ஆம் படியானே உனக்கு வெள்ளி நல்ல புடியருவா.
ஓடி வாடா.
அந்த 18 லாடர்களையும் நீ படிக்கட்டாக்குனது உண்மையானா கொஞ்ச நேரம் கொல்லங்குளத்துல என் வீரம் குறையலடான்னு கொஞ்ச நேரம் விளையாடுறா வாக்கலாடா. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா உனக்கு வீச்சருவா. டேய் கருப்பு
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடு விச்சருவா கருப்பு விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாடும் என் கருப்பை வீச்சருவாட்டா. ஆதி காலம் இந்த பாட்டை மூட்டை ஆண்ட சாமி இப்போ உள்ள வாரிசுக்கெல்லாம் வீரம் தெரியணும்டா. கொஞ்ச நேரம் விளையாடு என் கருப்புட்டா.
வெள்ளி நல்ல புடியருவா கருப்பு புடியருவா சாஞ்சாடு விச்சருவா கருப்பே விச்சருவா.
அகண்ட நல்ல புடியாருவா சாமி புடியாருவா ஆர்ப்பரிக்கும் வீச்சாருவா சாமி வீச்சாருவா.
ஆளுயர புண்டியருவா சாமி புண்டியருவா ஆள் பறிக்கும் விச்சருவா கருப்பே விச்சருவா.
அகண்ட நல்ல புடியாருவா யார் பறிக்கும் உன் வீச்சாருவா கருப்பை வீச்சாருவா.
ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா கருப்பா துள்ளி வாடா.
காலுக்குத்தான் சலங்க கிட்ட பொல்லாத கருப்பேன். அந்த 18 படி விட்டு உன் தங்கச்சி தீர்த்தங்கர ராக்க கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் உள்ளங்குளத்துல ஆடுறா படா.
கருப்பு ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு துள்ளி வாடா.
காலுக்குத்தான் சலங்க கிட்டான் கருப்பேன் சலங்க கிட்டான் கடமணிய மேமாட்டு கருப்பேன் மேமாட்டாடே.
காலுக்கு தாய் கருப்பு காலுக்கு தாய் கருப்பு.
சலங்காயிட்டு ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, ஆடி வாடா.
பிறந்தது மலையாளம் சாமி மலையாளம் பேரு கொண்ட அழகு மலை சாமி அழகு மலை வழக்காடு.
பிறந்தது மலையாள கருப்பு மலையாள பேரு கொண்ட அழகர் மலை கருப்பு அழகர் மலை.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லாடமா சாமி சல்லாடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு எருக்களம்பு சல்லாடாமா கருப்பே சல்லாடாமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லாடமா கருப்பேன் சல்லாடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லாடாமா கருப்பே சல்லாடாமா.
வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராடா எங்க கருப்பு, வர தாராடா தங்க கருப்பு.
வந்துட்டாண்டா ஓட்டி வந்துட்டாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாடா எங்க கருப்பு, வர தந்துட்டாடா தங்க கருப்பு. கருப்பு. உட்காருங்க அண்ணா, எல்லாம் அப்படியே அமைதியா உட்காருங்க.
எல்லாம் அமைதியாக அப்படியே உட்காருங்க, உட்காருங்க, அமைதியாக உட்காருங்க. உட்காருங்க. ஹலோ ஹலோ, உட்காருங்க தா, உட்காருங்க அப்படியே. ரோட்டில் நிற்கிறவங்கள அப்படியே உட்காருங்க.
கொல்லங்குளம் கிராமத்திலே இருக்கிற தெய்வம் ஐயா பொல்லாத அரியநாச்சியா, அரியநாச்சி தத்துரூபமா இருக்கிறாளையா, மக்களை எல்லாம் நூறாண்டு காக்கிறாளையா. கொல்லங்குளம் கிராமத்திலே இருக்கிற தெய்வம் ஐயா பொல்லாத அரியநாச்சியா, அரியநாச்சி தத்துரூபமா இருக்கிறாளையா, மக்களை எல்லாம் நோய் நொடிய தீக்கிறாளையா. அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா,
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா 18 படிகரப்பா கருப்பையா. கொல்லங்குளம் கிராமத்துக்கு 18ஆம் படியா வந்துதான நேரமாச்சியா. கொல்லங்குளம் கிராமத்திலே இருக்கிற தெய்வம் ஐயா பொல்லாத அரியநாச்சியா. அரியநாச்சி கருப்பனோட மக்களை தங்காக்குறாளையா. முன்னடி ஊத்து தண்ணி இன்னந்தான் வத்தலையா.
மூணடி ஊத்து தண்ணி இன்னந்தான் வத்தலையா.
மூணடி ஊத்து தண்ணி இன்னந்தான் வத்தலையா. உடம்பரம் தாம்படுக்கு கள்ளி சரி காளிமுனியையே கொல்லங்குளத்துக்கு தங்கச்சி அரியநாச்சிய பக்கத்தான வந்துட்டானையா. கொல்லங்குளம் கிராமத்திலே இருக்கிற தெய்வம் ஐயா பொல்லாத அரியநாச்சியா. அரியநாச்சி கருப்பனோட காளிமுனியே 18ஆம் படி மொத்தமாக நிக்குது வாரையா. கொல்லங்குளத்தில மக்களை எல்லாம் காக்குது வாரையா. அன்புக்குரிய என் அருமை சொந்தங்களே, நாடகத்தில் சாமியை கூப்பிட்டு பேர் வாங்கிறதுக்காக நான் சாமியை கூப்பிடல. அங்கே பரம்பரை கோடாங்கி, எங்கள் ஐயா கோடாங்கி என் உடம்புக்குள்ளே இருக்கார். காளிமுனியும் கருப்பையெல்லாம் என்கிட்ட தான் இருக்கு. என்னென்னா எங்கள் ஐயா தான் சொல்லுவார், நீ நாடகம் ஆடுறது பெருசு இல்லைடா, நம்ம சாமியே அந்த உள்ளூரில் எந்த சாமி இருந்தாலும் கூப்பிட்றா, அந்த சாமியை நிப்பாட்டு, அந்த ஊர் மக்களுக்கும் யார் யார் நாடகம் பார்க்க வர்றாங்களோ எல்லாத்துக்குமே அந்த அருள் போய் சேரணும்டா, நீ சாமியை கூப்பிட்டு நல்ல வாக்கு சொல்லிட்டு வரான்னு சொன்னார். அதிலிருந்து தொடர்ந்து 19 வருஷமாக என் சாமியினுடைய அருளோட தான் இவ்வளோ சேவையும் இத்தனை மக்களையும் நான் சம்பாரிச்சிருக்கேன். நீங்கள் அத்தனை பேருமே அந்த கருப்பன் அரியநாச்சி அந்த காளிமுனி ஐயா அருளோடு நீங்கள் எல்லாம் உங்கள் குடும்பத்தில் எந்த குறையும் இல்லாமல் அத்தனை பேருமே நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம். அதற்கு அடுத்தபடியாக இங்கே தெள்ள தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது சன் ஆடியோஸ்.
திருநாட்டில் மேவிய
சாக் ஹே
பட்டி தொட்டி வாங்குது பேர்தாம்மா.
Chalk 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 chalk.
சன்னு மைசெட்
ஓ ஓ
செங்கோட்டைப்பட்டி சொந்த ஊரு.
ஊரெல்லாம் உன் பாட்டு தான். அது
அதுக்கு
சன்னு மைசெட்டு இதுதாம்மா.
சாக் சாக் சாக்
பட்டி தொட்டி வாங்குது பேர்தாம்மா.
சாக் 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 சாக்.
சன்னு மைசெட் நூறாண்டு வாழ்கவே.
ஓ ஓ ஓ ஓ.
சன்னு மைசெட் பல்லாண்டு வளர்க. பல பாட்டு பாடினேன், 10 ரூபா நான் கட்ட மாட்டேன், 10 ரூபா நான் கட்ட மாட்டேன். அப்படியே அப்படியே அரிக்கிறேன் அப்புறம் வண்டி. சன் மைக் செட் செங்கோட்டைப்பட்டி என் அன்பு சகோதரனுக்கு வாழ்த்துக்கள். வாழ்க வாழ்க. சூப்பர், கைதட்டலாம் எல்லாருமே. நான் ஒன்று சொல்கிறேன், கல்யாண வீட்டுக்கு போகும்போது கல்யாண வீட்டுக்காரங்க அந்த இதில் சப்பல் எடுப்பேன். கிராமத்துலலாம் சப்பல் எடுக்க முடியாதுல்ல, எந்த பொம்பளையும் வீட்டுக்குள்ளே நுழைய விடாது. உங்கள் வீட்டில் இருந்து கரண்ட் எடுத்துக்கிறோம்னா, ஏய் போயேன் ஜென்ரேட் தானே, ஜென்ரேட் வேணாம், போஸ்ட் மரத்தில் கொக்கியை போடு, ஈபி வரும்போது கொடி கயிறில் போட்டுக்க. வாழ்த்துக்கு. ஏன்னா அவ்வளோ கஷ்டம் இருக்குது. அதே மாதிரி ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், நம்ம ஊருக்கு my set பந்தல், எந்த ஒரு தொழிலாளி மேலகாரவங்க நாடக நடிகரோ யார் வந்தாலும், காவல்துறை அதிகாரி ஐயா வந்தாலும், உங்கள் விழாக்களுக்கு காது குத்தா இருக்கட்டும், கல்யாணம் இருக்கட்டும், உங்கள் குலசாமி கும்பிட்றதா இருக்கட்டும், அந்த விழாவுக்கு நம்ம பாதுகாப்பாக வண்டி ஓட்டு வராங்கள ஓட்டுநர், இவங்களையெல்லாம் நீங்கள் மறந்துடக்கூடாது. அவங்கள சாப்பிட வைக்கிற வழியை பாருங்க. ஏன்னா அவங்க வந்து கேட்க மாட்டாங்க. தனிதானே தம்பி தங்கப்பாண்டி கேட்கணும், உண்மைதானே பங்காளி? ரொம்ப ரொம்ப நன்றி, வாழ்த்து. ரஞ்சிதம் டிராவல்ஸ், எஸ்கே டிராவல்ஸ் மற்றும் எங்களது சன் மைசெட் சார்பாக ரூபாய் 501. நீ கொடுக்கல, ஒரு ஆள் உணர்ச்சி வச்சு போட்டு கொடுக்குறாரு, நம்மளையும் கேவலப்படுத்திடுவான்ட்டு. நன்றி சன். அதற்கு அடுத்தபடியாக இங்கே யூடியூப் எடுக்கிற தம்பி காடமங்கலம் முருகன், கண்டிலான் தங்கப்பாண்டி, ஆப்பனூர் நத்தின் துப்பூர் ஆசிரியர், இங்கே எடுத்துக்கொண்டு இருக்கின்ற கீரிப்புள்ள பல்லு முண்டை ஆரோ யூடியூப் சேனலில் மாப்பிள்ளை, அவருக்கு எல்லாத்துக்கும் நன்றி. தம்பி உங்களுக்கு நன்றி. காவல்துறை அன்பு அதிகாரி ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மற்ற எல்லாத்துக்கும் நன்றி. நான் போயிட்டு வரேன். என் பேரை சொல்லிக்கிறேன்.
சொல்லுங்கண்ணே.
உங்களிடம் பேசி கொண்டும் நடித்து கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம் எங்கள் வாத்தியார், விருதுநகர் மாவட்டம் வீர சோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த SS மணி ஐயா மாணவனும், நான் பிறந்த ஊர் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் இருந்து தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு செல்கின்ற வழியிலே வலதுபுறமாக இருக்கக்கூடிய கள்ளிசேரி கிராமத்திலே நான் பிறந்தாலும், உலகத்தில் பெத்த தாய்க்கு ஒவ்வொரு மயனும் பசி இல்லாமல் கஞ்சி ஊற்றிருப்பிய, இல்லை அந்த ஆத்தாவுக்கு ஏதாவது செயின் எடுத்து போட்டிருப்ப. ஆனால் நான் அப்படி இல்லை. எங்கள் அம்மாவுக்கு பெருமை சேர்க்கணும், என் தாய் வளர்ந்த ஊர் பிறந்த ஊருக்கு ஒரு புண்ணியம் சேர்க்கணும்னு தான் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமுல நொச்சிக்குளம் எங்கள் அம்மா பிறந்த ஊர். எங்கள் அம்மா வேறு முத்துவள்ளி. அதுக்கு அவளுக்கு படிக்கலை. இன்றைக்கி எத்தனையோ பேர்த்த நம்ம படிக்கிற வைக்கிற அளவுக்கு எங்கள் ஆத்தா என்னைய வளர்த்துருக்கு. MKR அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர், உங்கள் ஆசீர்வாதத்தோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர் அடியன் MK ராதாகிருஷ்ணன் பபுனுகாமிக் மற்றும் பல வேடங்கள் நடிக்கிறேன். இத்துடன் உரையை முடிக்கிறேன்.
எங்க ராதா அண்ணே தங்க ராதா அண்ணே, தங்க குணம் புள்ள குணம் கொண்ட ராதா அண்ணே. எங்க ராதா அண்ணே தங்க ராதா அண்ணே, தங்க குணம் புள்ள குணம் கொண்ட ராதா அண்ணே. எங்களுக்கெல்லாம் அவர் சொத்து சுகந்தா, உங்களுக்கெல்லாம் அவர் செல்வ மகந்தா. எங்க ராதா அண்ணே தங்க ராதா அண்ணே, தங்க குணம் புள்ள குணம் கொண்ட ராதா அண்ணே. நீ ஒட்டு வச்ச தங்க கோடம் ஊருக்கு நீ மகுடு, ஏ தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்க ரதம். நீ தங்க கட்டி சிங்க குட்டி, அட ஓ பேர சொல்லு பட்டி தொட்டி.
தம்பி மணிகண்டனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வந்தவருக்கெல்லாம் பசியை போக்கி எத்தனையோ பேர்த்துக்கு வாழ்க்கையை உயர்த்தி விட்டு நம்மளிடம் இல்லாமல் சென்றார் கேப்டன் விஜயகாந்த் ஐயா. நல்ல மனிதர். அவர் இருக்கும்போது யாருக்குமே அது தெரியலை. அவரால் கடைசி காலத்தில் பேச முடியலை கேப்டன். அப்படி பேசும்போது கூட நம்ம தமிழக மக்கள்லாம் நம்மெல்லாம் பேசணும், தண்ணி அடிச்சுதான் பேசுவாரன்னு கிடையாது. அதுதான் நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன், இந்நாட்டிலே நல்லவர்கள் மட்டும் அதிக நாள் வாழ மாட்டாங்க. அதான் உண்மை. கேப்டன் விஜயகாந்த் ஐயா வந்து என்னை ஆசீர்வாதம் செஞ்சது மாதிரி இருந்துச்சு தம்பி. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த அட்டை கிட்டையெல்லாம் எங்கனடா எடுக்கிறீங்க? மேற்கு உசிலங்குளம் சி கரண் 201. ஏய் பார்த்து உட்காருங்க, உங்கள் டவுசர் உசரெல்லாம் பிடிக்க கூட எழுதி.
பிடிஏபுரம் கிராம தலைவர் போசா அண்ணா அவர்கள் அண்ணனுக்காக 100 ரூபா அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க. எவருன்னு எச்சி கிச்சியெல்லாம் துப்பி கையெல்லாம் நாறிடுச்சேன்னு.
எத்தனைய பேரு எதை எதையும் எழுதி வச்சாங்க, இப்படி தத்துவமெல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க.
எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க, சில தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க.
நல்லதை செஞ்சா நாட்டுல யாரு ஏத்துக்கிட்டாங்க,
நல்லத சொன்னா நாட்டுல யார் ஏத்துக்கிட்டாங்க,
இந்த நாடு போற போக்குல அவங்க நடந்துகிட்டாங்க.
முந்தி எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க. இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க. அறுக்கிற ஆளத்தான நம்பி ஓடுது ஆடு.
அறுக்கிற ஆளத்தானே நம்பி ஓடுது ஆடு.
மணி, இந்த வரிய சொல்லு.
அறுக்கிற ஆளத்தானே நம்பி ஓடுது ஆடு.
அறுக்கிற ஆளத்தான் நம்பி ஓடுது ஆடுன்னு ஏன் சொன்னேன்? ஒருத்தர் ஒரு கிடா குட்டி வளர்ப்பார். சின்ன குட்டியில இருந்து வளர்க்கும் போது அவர் திங்கிறது வாழைப்பழம், கடல மிட்டாயி, கருவாட்டு வெஞ்சனம் கூட வைப்பேன். அந்த குட்டி திங்கும். அகத்தி கொலை கொடுப்பேன், புண்ணாக்கு கலக்குவேன், எங்கே போனாலும் வெளியே போனாலும் கூட்டு போவேன் அந்த கிடாயை, கிடா குட்டியை. ஆனால் அவனை அந்த கிடா நம்பலை. கடைசியில் கிடா பெருசாயிருச்சு, ஒரு 25,000க்கு விற்கலாம்ட்டேன். ஒரு ஆள் உள்ளூர்காரன். உடனே வியாபாரியை கூப்பிட்டு கிடாயை பாரு அப்படின்னு சொன்ன உடனே அந்த வியாபாரி தொடையை அப்படி பிடிச்சிருக்கேன். தொடையை பிடிச்சி பார்ப்பார் எத்தனை கிலோ விழுகுன்னு. தொடையை பிடிச்சி வெதரை ரெண்டு தட்டு தட்டியிருக்காரு. முன்னாடி அப்படி இப்படின்னு தடவி இருக்காரு. அப்போ அந்த கிடா நினச்சிருக்கு, நம்மளை வளர்த்தேன் கூட இப்படி மஜாஜ் பண்ணலையே, இப்போ நல்லா பிடிச்சி விட்றேன், காலு கையை பிடிக்கிறேன், வெதரையை பிடிக்கிறேன், இப்போ நல்லவனாக இருக்கேன்னு சொல்லிட்டு அவன் பின்னாடியே போயிருக்கு. ஆனால் அந்த கிடாய்க்கு காலையில் 5 மணிக்கெல்லாம் தூக்கி போட்டு அறுத்துருவேன்னு தெரியாது. அதனாலதான் அறுக்கிற ஆளத்தான நம்பி ஓடுது ஆடு.
அறுக்கிற ஆளத்தானே நம்பி ஓடுது ஆடு.
ஆட்டுக்குட்டிக்கு மனுஷனுக்கு என்ன வேறுபாடு? ஆட்டுக்குட்டிக்கு மனுஷனுக்கு என்ன வேறுபாடு? எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க. இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க. நல்லத சொன்னா நாட்டுல யார் ஏத்துக்கிட்டாங்க?
நல்லத சொன்னா நாட்டுல யார் ஏத்துக்கிட்டாங்க?
இந்த நாடு போற போக்குல அவங்க நடந்துகிட்டாங்க. ரெண்டு டான்ஸ் வெளியத்தான வரா போறாங்க. நான் மருதமணியும் கார்த்திகை ராஜாவும் கூட்டி வாரேங்க. ஒண்ணுக்கு இருக்கிற உறவுகளே இருந்து வாங்கங்க. நான் காமன நேரத்துல மறுபடியும் உங்களை சந்திக்கிறேங்க. எத்தனையோ பேரு எதை எதையோ எழுதி வச்சாங்க. இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க.
சல்லோமியா சுண்ட கஞ்சி சோறுடா, சுடும்பு கருவாடுடா, வாழ மீன காலுடா, வர்ற ஸ்டைல பாருடா.
சல்லோமியா சல்லோமியா சுண்ட கஞ்சி சோறுடா, சுடும்பு கருவாடுடா, வாழ மீன காலுடா, வர ஸ்டைல பாருடா. சல்லோமியா சல்லோமியா. விரலோ நெத்திலி மீனு, கண்ணோ கார போட்டி, முகமோ கழுத்தி மீனு, மனமோ சன்னார் துணி. இதுவெல்லாம் கிட்ட கையில் சிக்காதுட, அவரக்க வச்சவ வாழுட. இதுவெல்லாம் கிட்ட கையில் சிக்காதுட, அவரக்க வச்சவ வாழுட. ஏ அந்தோணி ஏ அல்போன்சு, அவ பொன்மேனி ரொம்ப சில்பான்சு. அந்த கடலை கேளு அலைய சொல்லு, தண்ணிய கேளு புது கதைய சொல்லு. செல்லுமியா செல்லுமியா. கிழிஞ்சல் சிரிப்புக்காரி, சங்கு கழுத்துக்காரி, இரவில் விளக்கு போடும் லைட் ஹவுஸ் கண்ணுக்காரி. அவ சுறாங்கனி பாடும் மச்ச கனி கொக்கு கொத்திக்கிட்டு போகாதுடா. அவ சுறாங்கனி பாடும் மச்ச கனி கொக்கு கொத்திக்கிட்டு போகாதுடா. ஏ ஏ அல்போன்சி அவ தொட்டு புட்டா அது அன்சான்சி. மீன் கொழம்ப போல மனக்கு பொண்ணு கட்டு மரத்தை போல என்ன சுமக்கும் கண்ணு. செல்லுமியா செல்லுமியா சுண்ட கஞ்சி சோறுடா சுடும்பு கருவாடுடா வாழ மீன கல்லுடா வர்ற ஸ்டைல பாருடா. செல்லுமியா செல்லுமியா.
Hello hello.